பலவாறு இப்ப 108 பாடலையும் சொல்லிட்டு இருக்கிறார். என்ன சொல்றாரு? அந்த இறைவனை சென்று அடைய முடியாத நிலை, பிரிவு. நீங்க சங்க இலக்கியங்கள்லாம் சொல்ற மாதிரி தலைவன் தலைவியை பிரிஞ்சிட்டு நிலவை பார்த்து, வேறங்க சேக்கிழார் பெருமானவருடைய பெரிய புராணத்திலேயே பார்க்கலாம். தடுத்தாட்கொண்ட புராணத்துல பறவையாரை பார்த்த பிறகு பறவையாரையும் நம்பி ஆரூரரும் என்ன நினைக்கிறாங்கன்னு சேக்கிழார் சொல்லுவார். அப்ப அதெல்லாம் சொல்லுவார், நேற்று வரலும் இந்த நிலவு குளிர்ந்திருந்துச்சு, இன்னைக்கு மட்டும் வெப்பமா காய்தான், அது எப்படிங்க நடக்கும்? அதெல்லாம் என்ன அப்படின்னா அவங்க உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த குளிர்ந்திருந்த நிலவு இன்னைக்கு வெப்பமா சுடுது அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ளத்தில் இருக்க அகம், அகத்துறை, அந்த பிரிவு. என்ன சாமி இந்த பொண்ணை காமிச்ச, யார் என்னன்னு விவரம் தெரியல, ஒரு ஃபோன் நம்பர் கூட வாங்காமல் வந்துட்டேன், வாங்கியிருந்தா கூட வாட்ஸ்அப்பில் ஃபோன் பண்ணி கூட கேட்டிருக்கலாம் இல்லையா, அப்படி அப்படின்னு நினைக்கிறோமா? அந்த மாதிரி சுந்தரர் நம்பி ஆரூரர். அங்கே பரவையார் அப்படிதான். அவர் யாரு? அவர் யார்? அவர் தான் தம்பிரான் தோழர். அப்படியா? இப்போ ரெண்டு பேருக்கும் அந்த ஒருவர் மீது ஒருவர் அவங்களுக்குள்ளே ஈர்ப்பு சாமி தான் கொடுத்தாரு. அப்படி நிற்கக்கூடிய நிலையில் அவங்க உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலையை புறத்தில் இருக்கக்கூடிய பொருள்கள் மீது வைத்து காட்டுவது. நிலவு என்னைக்காவது சுடுமா? சுடாது. ஆனால் இவங்க அப்படி நினைக்கிறாங்க. அதுபோல இந்த இடத்துல இவ்வளவும் சொல்லி அந்த உயிருக்கு செருக்கு போகணும், தற்போதம் போகணும், பெருமானை அடையணும் அப்படின்னு எல்லாம் சொன்ன உயிருக்கு அந்த உயிர் சிவத்தை காண்கிறது. அந்த ஆன்மா கண்ட சிவத்தினுடைய கண்கள் நோய்க்கு மருந்தா இருக்குது, திருவருளாகிய துணையை உணர்த்தக்கூடிய கருவியா இருக்குது. அப்படியெல்லாம் உதவி செய்யக்கூடிய அந்த கருணையை நினைத்து பாடுவது. ஈசற்கு யான் வைத்த அன்பின் அகன்று அவன் வாங்கிய என் பாசத்தின் கார் என்று அவன் தில்லை இன்னொளி போன்று அவன் தோள் பூச திருநீரி என வெளுத்து ஆங்கு அவன் பூங்கழல் யாம் பேச திருவார்த்தையின் பெருநீளம் பெருங்கண்களே. அந்த இறைவனை பார்த்தம் பாருங்க, பார்த்த இறைவன் மேல நான் வச்சிருக்கிற அன்பு போல ஒண்ணு அகன்று இருக்கிறது. எது? கண்களே. இந்த கண்ணை சொல்றார். இப்ப சுவாமியினுடைய கண்ணு பாருங்க, அகன்று இருக்குது. அது எப்படி தெரியுமா? ஏதோ அளவு இருக்குதா? நான் அவன் மேல வச்சிருக்கிற அன்பு போல அவன் கண்ணு அகன்று இருக்குது. ரெண்டாவது, அந்த கண்ணுக்குள்ள என்ன இருக்குதுங்க? கருவிழி இருக்குதா இல்லையா? அது எப்படி தெரியுமா? அவனால் நான் பார்த்த என்னுடைய இறைவன் என்கிட்ட இருந்து வாங்கினா பாருங்க பாசம், ஆணவ மலம். அது எப்படி இருக்கும்? கருப்புங்க, இருட்டு. அந்த இருட்டு போல அவன் கருவிழி கருத்து இருக்குது. அதுக்கப்புறம் சொல்றார், அந்த கருவிழிக்குள்ள என்ன இருக்குதுங்க? மணி இருக்கும் ஒண்ணு. திருவாவடுதுறை தாண்டகத்தில் அப்பர் சாமி பாடுறார், கருவே என் கற்பகமே கண்ணே கண்ணின் மணியே மணியாடு பாவாய் காவாய். கண்ணுன்னு தான் நம்ம சொல்லியிருப்போம். அந்த கண்ணுக்குள்ள என்னென்ன இருக்குதுன்னு அதெல்லாம் அவன்தான் அப்பர் சாமி பாடுறார். கண்ணே கண்ணின் மணியே மணியாடு பாவாய். இப்ப மணிக்குள்ள பாவைன்னு ஒன்று இருக்குது கருவிழிக்குள்ள. அதை சொல்றார். அது எப்படி இருக்கு தெரியுமா? அவன் எழுந்தருளிருக்கக்கூடிய தில்லை எப்படி இந்த உலகத்துக்கு ஒளி வீசுதோ அதுபோல அந்த பாவை. சரிங்க, கண்ணுக்குள்ள கருவிழி சொன்னீங்க, உள்ள பாவை சொல்றீங்க. அந்த கருவிழிக்கு ரெண்டு பக்கமும் இருக்குது, அது என்னதுங்க? வெள்ளை நிறமா. அதை மறந்துட்டீங்களே. இல்ல இல்ல, அது எப்படி தெரியுமா இருக்குது? அவன் தோளுல சாற்றி இருக்கக்கூடிய நீரு போல் வெளுத்தது. இதெல்லாம் கண்ணுக்கு சொல்றாருங்க. என்னைக்காவது சாமி கண்ணை பார்த்து நாம நினைச்சிருப்போமா? நம்ம கண்ணை பார்த்தே நினைச்சிருக்கோம். சாமியை தவிர மற்றதெல்லாம் கண்ணே மணியேன்னு கொண்டாடுவோம். சாமி என்னைக்காவது கண்ணே மணியே பொண்ணே கண்ணப்பர் கொண்டாடுறாராம். சிவபெருமானை தாய்ப்பசுவாக அவனை அடையக்கூடியவர்களை கன்றாக காட்டிய சேக்கிழார் கண்ணப்பரை காட்டுறப்ப சிவபெருமானை கன்றாக காமிச்சாரு, கண்ணப்பரை தாய் பசுவாக காமிச்சார். எப்படி பாருங்க, அதுபோலதான் இது இந்த இடத்துலையும். அப்போ கண்ணு அந்த வெள்ளை நிறம், கருவிழியினுடைய கருப்பு நிறம், அதனுடைய நீளம், உள்ள இருக்கிற பாவை, இதெல்லாம் ஒவ்வொன்றா எப்படி இருக்குதுன்னு அளவு காமிக்கிறார். என் அன்பை போல அகன்றது, என்கிட்ட இருந்து என் இறைவன் வாங்கின பாசத்தை போற கருத்தது கருவிழி, உள்ள இருக்கக்கூடிய பாவை தில்லை சிற்றம்பலம் போல ஒளியுடையது, அந்த வெள்ளையா இருக்குது என் பெருமான் தோளில் பூசப்பட்ட திருநீர் போர் வெளுத்தது.
அப்புறம் ஆங்கவன் பூங்கழல், அவனுடைய திருவடி தாமரைகளை பற்றி அகலம் சொல்லிட்டார், அன்பு போல, நீளம் சொல்லல. முத சொன்னது அகலம், அகன்றதுனாரா அகலம். இப்ப கடைசி என்ன சொல்றாரு? நீளம் சொல்றாரு. அந்த கண்ணுடைய நீளம் எவ்வளவு தெரியுமா? அவன் திருவடி தாமரைகளை பற்றி நான் பேசக்கூடிய வார்த்தைகளை போல மிக நீளமாயிருக்குது. எது? அவன் பெரும் கண்களே. அவன் அந்த கருணை பாருங்க, அந்த கண்ணுல வச்சு பாடுறார். அந்த கண் அயந்து உரைத்த போ திருநோக்கு எல்லாம் சிவமயமாய் இன்பத்தை அறிவு வடிவாய் விளக்குகின்றது. அதான் நம்முடைய மணிவாசகர் சொன்னார், அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி. இந்த பாட்டில் சொல்றார், அந்த பெருமான் நான் பார்த்து நினைந்து வணங்கிய பெருமானுடைய கண்கள் இவ்வளவு. அதுக்கு ஒத்து சொல்றார் ஒவ்வொன்றுக்கும். அப்போ இந்த கண் என்பது இறைவனுடைய அருள் திருநோக்கம், உயிர்கள் மீது இறைவன் அருள் நோக்கம் செலுத்தக்கூடிய அந்த கண்களை வியந்து உரைத்திருக்கிறார் மணிவாசகர். அடுத்து 400வது பாடல். 400வது பாடல்ல ஊதியம் எடுத்துரைத்தல் அப்படிங்கிற, ஊதியம் எடுத்துரைத்து ஊடல் தீர்த்தல். ஊடல்னா பிரிவு. காரணி கற்பகம், கற்றவர் நல்துணை, பாணர் ஒக்கள், சீரணி சிந்தாமணி, அணி தில்லை சிவனடிக்கு தாரணி கொன்றையன் தக்கோர் தம் சங்க நிதி விதிசேர் ஊருணி உற்றவர்க்கு ஊரன் மற்ற யாவர்க்கும் ஊதியமே. திருவருளாகிய தோழி. இப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாரு? அந்த திருவருளாகிய தோழி உயிர் எல்லோருக்கும் பூரண ஆனந்தமாகிய ஊதியத்தை சிவமாகிய தலைமகளுக்கு எடுத்துரைத்தல் அப்படிங்கிற நிலை. அப்போ அந்த பேரருளை அன்பாக எண்ணி அதை எடுத்து கூறி ஊடல் தீர்த்து உயிரையும் சிவத்தையும் இணையச் செய்வது. சிவமாகிய தலைவி கிட்ட யார் தூது போறாங்க? அவளுடைய தோழி. சிவமாகிய தலைவியினுடைய தோழி தலைவி கிட்ட போய் இப்படியே இருந்தீங்கன்னா என்ன சாமி ஆகிறது, உன்னையே நினைச்சிட்டு ஒருத்தன் கிடக்கிறான், நீ எப்ப ரெண்டு பேரும் சேர்றது? அந்த ஊடலை தீர்க்கும் விதமாக அமைவது. அந்த ஊதியம், நீ போனாதான சாமி உய்வு. இப்படி என்ன அர்த்தம் அப்படின்னா, சிவபெருமான் வந்தால் ஒழிய நமக்கு உய்வு இல்லை, அவன்தான் வரணும். அதனாலதான் மணிவாசகர் குயில் பத்துன்னு ஒரு பதிகம் பாடினார். அதுல என்ன சொன்னாரு? தென்னனன் சேரலன் சோழன் சீர்புயங்கன் வர கூவாய். எல்லா பாட்டிலையும் சிவபெருமான கூப்பிடு, சிவபெருமான கூப்பிடுன்னு தான் பண்ணார். அவன் வர கூவாய், அழகனை நீ வர கூவாய், அமுதினை நீ வர கூவாய் அப்படின்னு தான் பாடினார். அப்போ உயிர்கள் சிற்றறிவுடையது, அறிவிக்க தான் அறியும். பேரறிவுடைய பெருமானை உயிர்கள் அறிந்து அடைவது என்பது இயலாது. அவனா வந்து தானே வந்து என் உளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான்னார். நான் போய் பெருமான் அடையலைங்க, அதுதான் எல்லா ஆன்மாவுக்குரிய அனுபவம். சிவபெருமான் தானே வந்து உளம் புகுந்து அடியேற்கு நல்கினான். அதை தான் இந்த இடத்துல சொல்ற. அப்போ காரணி கற்பகம், ஊரன் கைமாறு வேண்டாது கொடுப்பதனால் காரோடு ஒற்பவன். கார் மேகத்துக்கு கார் மேகம்னு சொல்லுவோம். அந்த கார் மேகம்னு ஏன் குறிக்கிறாங்கன்னா, அந்த கருமையான மேகம் அடுத்த நிமிடத்துல என்ன தருங்க? மழையை தரும். மேகம்லாம் கருத்துருச்சு அப்படின்னா என்ன சொல்லுவோம்? மழை வரப்போகுதாட்டு இருக்குது, இல்லை மழை வந்துடும். அப்ப அந்த திரண்டு இருக்கக்கூடிய நீர் பொழிவதற்கு தயாராகும் பொழுது அந்த மேகம் எப்படி இருக்கும்? இப்போ வரையாது கொடுக்கும். அந்த மேகம் என்ன பண்ணும்? திருப்பத்தூருக்கு மட்டும் மழை பெய்யலாம், சேலத்துக்கு வேணாம் அப்படின்னு விடுமா என்ன? எங்க வரையாது, எங்க அந்த மழை பொழியணுமோ அங்கே பூரா ஐயோ இன்னைக்கு மழை வராமல் இருந்தால் பரவாயில்லைங்க, நாளைக்கு வாண்ணா, சரி பரவாயில்ல இவன் கேட்டான் அதனால நாளைக்கு பெய்யலான்ட்டு போயிடுமா என்ன? அது வரையாது கொடுக்கும். அதனால இன்னொன்று, நாம் கைமாறு செய்யணுங்கிறது கிடையாது. கைமாறு வேண்டாது கொடுப்பதனால அது கார் மேகம். இப்ப காரணி கற்பகம். சிவபெருமான் எப்பேற்பட்டவன் தெரியுமா? எப்படி இந்த மலை மேகம் பொழியுதோ அது மாதிரி கருணை என்ற மலையை உயிர்களிடத்திலே கைமாறி எதையும் எதிர்பார்க்காது பொழிந்து கொண்டே இருப்பவன் சிவபெருமான். காரணி கற்பகம் அப்படின்னு என்ன இருக்கும்? வேண்டியதையெல்லாம் கொடுத்து கொண்டே இருக்கக்கூடியதுக்கு கற்பக விருட்சம்னு பேர்.
நினைச்சதெல்லாம் தருவது. வேண்டுவார் வேண்டுவதே ஈவான். அதனால அவன் கருணை மலை பொழியக்கூடியவன், கைமாறு கருதாம. ரெண்டாவது கற்பக மரத்தை போற உயிர்கள் வேண்டியவற்றையெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பான். மூணாவது கற்றவர் நற்றுணை. இப்ப கார் அணி கற்பகம் கற்றவர் நற்றுணை பாணர் ஒக்கல் சீரணி சிந்தான். இப்ப நினைத்ததையெல்லாம் கொடுப்பதனால அவன் எப்பேற்பட்டவன்? சிந்தாமணி, புகழையுடைய மணி போன்றவன். அந்த பெருமான் கற்றவர்களுக்கு கற்றவர் நற்றுணை பாணர் ஒக்கல். ஒக்கல்னா உறவு, சுற்றம்னு அர்த்தம். தன்னை தொழக்கூடிய தகைமை உடையவர்களுக்கு சுற்றமாக இருப்பான், கூடவே இருப்பான். சிறப்பையுடையவனாக இருக்கக்கூடிய அந்த பெருமான் எங்க இருக்கிறான்? அணி தில்லை சிவன். அணினா அழகிய, அழகிய தில்லை கண் விளங்கும் கூத்த பெருமானுடைய அடிக்கு, சிவனடிக்கு தார் அணி. அப்படி அவனுடைய திருவடிக்கு, அந்த திருவடிக்கு அணியக்கூடிய, அணிவிக்கக்கூடிய மாலை அதான் தார். தார்னா மாலை. கொன்றையன். இப்போ கூத்த பெருமான் திருவடிக்கு அணி செய்யக்கூடிய அந்த மாலைக்கு குஞ்சித பாதம் பேர். இங்க இன்னமும் பெருமானுடைய அந்த குஞ்சித பாதம் கிடைக்கணும்னா அது பெரிய தவம். அந்த பெருமானுடைய திருவடிக்கு அந்த பாதத்துக்கு மேல அணிவிக்கக்கூடிய மாலைக்கு என்னன்னு பேருங்க? பாருங்க, அணிவிச்சிருக்கிறாங்க பாருங்க, குண்டுமல்லி பூல. ஆமா, அந்த திருவடிக்கு அந்த மாலை அணிவிக்கணும். இண்டை எப்படியோ அதுபோல அந்த தூக்கிய திருவடிக்கு அணிவிக்கக்கூடிய மாலைக்கு குஞ்சித பாதம்னு பேர். அந்த குஞ்சித பாதமாகிய அழகு செய்கின்ற கொன்றைப்பூவின் தன்மையை உடையவன். தக்கோர் தம் சங்க நிதி. தக்கோர்னா யாரு? சான்றோர்களுக்கெல்லாம் தன்னை மெய்ப்பொருளாகிய தன்னை உணர்ந்து நினைந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் சான்றோர். அவர்களுக்கெல்லாம் சங்க நிதி போல இருப்பான். குபேரன் இருக்கிற நிதி சங்க நிதி, பதும நிதி. சங்கு போன்று குவித்திருந்தா சங்கு நிதி, தாமரை போல இருக்கக்கூடிய நிதிக்கு பதும நிதி. இப்ப சங்க நிதி போல குவித்த செல்வமாக இருப்பான். குவித்த செல்வம் போன்று ஒப்பாக இருப்பான். விதிசேர் ஊருணி. அப்ப அவனை சாராதவர்களுக்கு நாட்டு மக்களுக்கும் ஊருணி. ஊருணினா நாட்டு மக்கள்.
பகைவர்களுக்கும் தப்பாது கொடுப்பதனால் விதிசேர் ஊருணி உற்றவர்க்கு ஊரன். ஊருணினா கிணறு. இந்த நாட்டு மக்களுக்கு பகைவர்களுக்கும் தப்பாது அருள் செய்வதனால அவன் ஊருணி, ஊருக்கு பொதுவாக இருக்கக்கூடிய கிணறு. இப்போ அந்த ஊரில் இருக்கக்கூடிய பொது கிணறு என்ன பண்ணும் அப்படின்னா எல்லாருக்கும் தண்ணி கொடுக்கும். நீ எதிரி, உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லுமா என்னங்க? கிடையாது. அந்த கிணறு எல்லாத்துக்கும் பயன்படும். நல்லவங்க, நல்லவங்க அல்லாதவங்க, வாழ்த்துறவங்க. அது மாதிரி சிவபெருமானை வாழ்த்துபவர்களுக்கும் நினைப்பவர்களுக்கும் நினைக்காதவங்களுக்கும் எல்லாருக்கும் இறைவன் என்ன பண்றான்? தப்பாது அருள் செய்வதனால அவன் ஊரில் இருக்கக்கூடிய ஊருணி போல. இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அவன் பெரும் பயன் ஆவான். இதுதான் இந்த பாடல் சொல்றது. தன்னை அடைந்தவர்களுக்கு, பொதுவாக இருப்பவர்களுக்கு, பகைவர்களுக்கு எல்லாருக்கும் அருளை செய்பவன். அப்படி எல்லாருக்கும் பொதுவாக செய்யக்கூடியவனாக இருக்கிறது. அதெல்லாம் எனக்கு வேணாம் சாமி, நீ எல்லாருக்கும் செய்யி, செய்யாம போ, அது அவங்க பாடு ஓம்பாடு, எனக்கு என்ன வேணும்? எனக்கு நீ வேணும். சிவமாகிய உன்பால் செய்யப்படுவது போல நான் உன் மீது கொண்ட அன்பு போல எல்லார் அன்பு இருக்குமா? அப்போ உன்னையன்றி வேறு எதுவும் நினையாது. இந்த பெண், இந்த தோழியாகிய அந்த பெண் தலைவியாகிய சிவத்துக்கிட்ட சொல்றது, இவரை போல யாராவது இருப்பாங்களா? அதனால எல்லாருக்கும் நான் அருள் செய்யறேன், நான் எல்லாருக்கும் அருள் செய்யறேன்னு சும்மா சொல்லிட்டே இருக்காதே. நீ அவரை போய் சேர், அவரை போய் சேரணும் அப்படின்னு தோழி சொல்ற. தோழிங்கிறது திருவருள் சொல்றது சிவத்துக்கிட்ட. யாருக்காக சொல்லுகிறார்? மணிவாசகருக்காக, ஆன்மாவுக்காக. அப்ப அந்த திருவருள் என்ன பண்ணுது? சிவத்தை ஆன்மாவிடத்தில் கொண்டு வந்து அவன் அந்த அறிவின் கண் வெளிப்படுத்தும். அதை தான் இங்க சொல்றார். இப்போ திருவருள் தோழி தற்போதமழிந்து சிவபோதமிக்கு செய்வன எல்லாம் தவம். அந்த தவத்தை பெற்ற உயிர் தலைவனை உடன் இறுதி வரை இருந்து ஆனந்தமயமாக ஆக்கிய சிவத்தலைவியோடு சேர்ப்பிக்க வேண்டும். அதுதான் அந்த ஆன்மாவுக்கு கிடைக்கக்கூடிய ஊதியம், சம்பளம், வருமானம், வேற என்ன வேணாலும் வச்சுக்கோங்க.
சரி, இப்ப நம்ம ஆன்மாவுக்கு வேண்டியது எது அப்படின்னா இறைவன் அவனை நினைந்து அனுபவிக்கக்கூடிய பேரானந்தம்தான் நமக்கு தேவையான சம்பளம், அதுதான் ஊதியம். அதனால இந்த முற்றாத பேரின்பத்தை துய்த்து அதனால் பிறப்பு இறப்புக்கு வராம பெருமானிடத்திலிருந்து வாழ வைத்தவாறு திருக்கோவையாருடைய இந்த உண்மை நமக்கு எடுத்து காட்டுகிறது. அதான் இந்த பாடல்ல ஒவ்வொன்றும் சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் இப்படி இருக்கிறையே சாமி, தற்போதம் ஒளிந்து உன்னையே சதா சர்வகாலமும் நினைந்திருக்கக்கூடிய உயிரை உன் திருவடியில இருத்தி இந்த பேரானந்தத்தை நுகரச் செய்யணும் இல்லையா, அதுதான் அந்த உயிருக்கு ஊதியம் என்று சிவத்துக்கு ஆன்மாவிற்காக திருவருள் எடுத்துரைப்பதாக இந்த பாடலை மணிவாசகர் அருளியிருக்கிறார் என்று சொல்லி, அடுத்து நான்காம் தந்திரம் திருமந்திரம்.